இன்று ஒரு அரிய தகவலோடு உங்கள் முன்னால் இருக்கிறேன். அந்த தகவல் விஞ்ஞானத்தை மையப்படுத்தியதுதான். சக்கரம். உங்களுக்கு சக்கரம் என்றவுடன் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். நாம் அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய பெரும்பாலான பொருட்களில் சக்கரம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கும். நீங்கள் உபயோகப்படுத்தப்படுகின்ற சேஃப்டி பின்னில் கூட அந்த சக்கரம் இருக்கும். எனவே மனிதன் உபயோகப்படுத்துகின்ற பெரும்பாலான பொருட்களில் சக்கரம் இடம்பெறும் என்பதுதான் அரிய செய்தி. இந்த சக்கரம் எதற்காக அனைத்து பொருட்களிலும் இடம்பெறுகிறது என்கின்ற பொழுது அது ரேண்டம் ஆக்சஸ் என்று குறிப்பிடுகின்றார்கள். ரேண்டம் ஆக்சஸ் என்றால் அந்த சக்கரத்தை நாம் வைக்கின்ற பொழுது அதன் புவியீர்ப்பு சக்தி அனைத்து இடங்களிலும் சரிசமமாக இருக்கும் என்பதுதான் பதிவு. ஒரு வட்ட மேசையை வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை நாம் இலகுவாக இயக்குவதற்கான ஒரு களம் அமையும். காரணம், இந்த பகுதியில் இருந்து கூட அதில் இருக்கக்கூடிய பொருளை எடுக்க முடியும், அந்த பகுதியில் இருந்து அதில் இருக்கக்கூடிய பொருளை எடுக்க முடியும். அதை சுழலக்கூடிய ஒரு வட்டமாக வைத்திருந்தால் அதை சுழட்டி நாம் எந்த இடத்திலும் எடுத்துக்கொள்வதற்கான ஒரு களத்தை கொண்டதாக இருக்கும். இதற்கு காரணம் மிக இலகுவாக செயல்படக்கூடிய ஒரு வடிவமைப்பை கொண்டதுதான் வட்டம் என்பது நமக்கு உணர வேண்டிய ஒன்று. இன்று விமானத்தில் இருந்து, கம்ப்யூட்டரில் இருந்து, கிரைண்டரில் இருந்து நாம் அன்றாடம் உபயோகப்படுத்தப்படுகின்ற அனைத்து பொருட்களிலும் இந்த வட்ட வடிவம் ஒரு தலையான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றது. ஒருவேளை விஞ்ஞானம் வட்ட வடிவத்தை கண்டுபிடிக்கப்படவில்லை என்றால் பல விஞ்ஞானம் சார்ந்த பொருட்கள் கண்டுபிடிப்பதற்கு களம் இல்லாமல் போயிருக்கும் என்பதுதான் நிஜம். நீங்கள் இந்து புராணத்தை எடுத்துக்கொண்டால் திருமாலுடைய கையில் கூட வட்ட வடிவத்தில் சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை நீங்கள் பார்த்திருக்க முடியும். அப்படியென்றால் மறை கூட அல்லது மறை சார்ந்த விடயங்கள் கூட இந்த வட்டம் என்கின்ற பதிவிற்கான ஒரு முதன்மை தளத்தை கொடுத்திருப்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எனவே நீங்கள் ஒருமுறை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களை பாருங்கள். அதில் வட்ட வடிவம் அதிகமாகவே இருக்கும் என்பதுதான் நிஜம். உலகம் வியந்து பார்க்கக்கூடிய கண்டுபிடிப்புகளில் அந்த சக்கரம் அல்லது வட்ட வடிவம் ஒரு முதன்மையான தளத்தை பிடித்திருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.